லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷத்தை நல்லா கவனிச்சுங்க. நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷத்துல ஐயாயிரத்தி நூற்றி பன்னிரெண்டை கழிச்சு பாருங்க, மீதம் நாலு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு. நீர் இவ்வளவு கணக்கு போட்டு வச்சிருக்கும் பொழுது இதெல்லாம் வரும்னு நாங்க கணக்கு போடாம இங்க வந்துகிட்டு இருப்போம்.
அப்ப நீ சொன்னது உண்மையா?
அப்ப நான் சொன்னது பொய்யா?
கேட்டா பதில சொல்லணும்.
சாமி, இது இது
சும்மா எல்லாத்தையும் ஓட்டி விட்டு போற மாதிரி என்கிட்ட உடனே எல்லாரையும் நான் ஓட்டிட்டு போறாரு.
இது மட்டும் எனக்கு பிடிக்காத விஷயம்.
என்ன?
இவ்வளவு நேரம் சரியா சரி சரின்னு வந்தீங்க. என்ன நான் சரியா சொன்னேன், இப்பவும் அது போல சரியா தான் சொல்றேன். ஒரு கேள்வி கேட்டா பொய்யா சொல்றதும் தப்பு, உண்மை சொல்லும் பொழுது பொய்ன்னு சொல்றதும் தப்பு. பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிட்டா சொல்லுவாங்க.
இந்த சவுடால எனக்கு பிடிக்காது.
உனக்கெல்லாம் ஒரு பொறி கடலை கூட
நீ அதை பேசக்கூடாது.
என்ன அப்ப பொய்ங்கிறீங்களா?
அப்ப நீ சொன்னது உண்மையா? உண்மைனா உண்மைன்னு ஏத்துக்க.
உண்மை, நான் சொன்ன உண்மை.
இது இது உண்மையா?
இப்ப பொய்ங்கிறீங்களா நீங்க?
சத்தியமா உண்மை?
சத்தியமா உண்மை நான் சொன்னது.
நம்ம சித்தி விநாயகர் மீது ஆணையா உண்மை?
சித்தி விநாயகர் மேல ஆணையா நான் சொன்ன உண்மை.
கலைவாணி மீது ஆணையாக உண்மை?
கலைவாணி மேல ஆணையா உண்மை.
இல்லைங்கிற நானு.
எப்படி இல்லன்னீங்க நீங்க?
இல்ல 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 இல்ல, நீ சொன்ன கதை பொய் இல்ல, உண்மை.
என்ன இல்ல?
நீ திறமையான ஆளுதான். பெண்களுக்கு பருவம் எத்தனமா? ஏன்னா அதிக நேரம் போயிட்டே இருக்க கூடாது.
அப்படியா?
பெண்களுக்கு பருவம்.
சரி சரி, நீங்க நீங்க இப்ப எனக்கு மேல போட்டீங்க.
ம் பெண்களுக்கு பருவம் பேதை, மங்கை, அறிவை, பேரிளம்பெண்.
சரி வாங்க அடுத்து. ஏழு வகை: பெரும்பை, மடந்தை, தெரிவை, ஆமா, மங்கை பருவம், ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்தும் பறந்து போகும்.
அடைந்திருக்கு பருவம் தவத்திற்கு, தமிழுக்கு, குணத்துக்கு, சவத்துக்கு, சகலத்துக்கு, சுவைக்கு, ஸ்வரங்கள், திக்குகள், கிரகங்கள், பசி வந்தால் ஆபத்து குதவாத, அரும்பசி குதவாத, தாகத்தை தீராத, தரித்திரம் அறியாத, கோபத்தை அடக்காத, குறுமொழி கொள்ளாத, பாவத்தை தீராத, பயனில்லை.
பிள்ளை, அன்னம், தண்ணீர், பெண்டீர், வேந்தல், சீடன், தீர்த்தம், ஏழும் தானே.
வீணைக்கு, சொல்லுக்கு, வில்லுக்கு, பாட்டுக்கு, அழகென்ற சொல்லுக்கு, அபிஷேக பிரியா, அலங்கார பிரியா, ஸ்தோத்திர பிரியா, கனிப்பிரியா, கரகர பிரியா, மோதக பிரியா, சிருஷ்டி பிரியா, போஜன பிரியா.
வாணி, அகத்தியன், விஜயன், நாரணன், முருகன், சிவா, விஷ்ணு, சூர்யா, கந்தன், சுந்தராம்பாள், விநாயக பெருமான், பிரம்மா, குண்டோதரன். அடுத்து உங்களை சொல்லலாம். அண்டா சோற திங்க வேண்டியது, அனகோண்டா மாறி கத்த வேண்டியது.
நான் ரெண்டு இட்லியோட திங்கல, ரெண்டு இட்லி கூட நான் திங்க முடியல.
அம்மா ரெண்டு தாமா தின்னாரு, அதுவும் இந்த நெஞ்சுக்குள்ளே நிக்குது. அங்க வாரு,
நம்மள வலிக்குதுங்க, உண்மையிலே நெஞ்ச வலிச்சுக்கிட்டு தான் இருக்கு. நீங்க நினைக்கிறது வேற.
அந்த பிணைஞ்சு விட்டு சாப்பிட சாப்பிட மாட்டேன்ட்டாரு.
பெட்டிக்காரரு பெட்டிக்காரர் அதே யாபத்திலே இருக்காரப்பா. கொஞ்ச நேரம் அதை மறந்துருங்க.
சரி
ஆகையினால இந்த பருவத்துக்கும் உருவத்துக்கும் ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கம்மா.
அப்படியா? அந்த மாப்பிள்ளை யாருன்னு சொல்லுங்க பாப்போம்.
கட்ட வண்டி கட்ட வண்டி கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி, கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி, நானும் தெரிஞ்ச வண்டி, நானும் தெரிஞ்ச வண்டி, நாகரீகமான வண்டி, நல்லவம்மா ஏத்துக்கம்மா மாலையத்தான் மாத்திக்கம்மா, நல்லவம்மா ஏத்துக்கம்மா மாலையத்தான் மாத்திக்கம்மா, கட்டிக்கம்மா கட்டிக்கம்மா.
தங்க மகளிர் வருமா உன்னை தாவி அணைச்சு மகிழ்வா.
தங்க மகிழ் வருவா தாவி எனக்கு தருவா.
தங்க மகளிர் வருமா உன்னை தாவி அணைச்சு மகிழ்வா. காதல் செய்யும் விந்தைகளை கற்றவம்மா, காதல் செய்யும் விந்தைகளை கற்றவம்மா. மாப்பிள்ளைய ஏத்துக்கிட்ட மகிமை உனக்கு உண்டு, மறுத்து நீயும் பேசி நின்றா மரமா உனக்கு உண்டு. கந்தனுக்கு உந்தனக்கே தந்திரம்மா, நல்லவம்மா ஏத்துக்கம்மா மாலையத்தான் மாத்திக்கம்மா. நல்லவம்மா ஏத்துக்கம்மா மாலையத்தான் மாத்திக்கம்மா.
ஏ கிரி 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 கிரி.
சேவலுக்கு அடுத்த கோழி எங்க ஜெயிச்சது இல்லம்மா. ஏ வள்ளியோ, சேவலுக்கு அடுத்த கோழி எங்க ஜெயிச்சது இல்லம்மா வள்ளி. காதல் செய்யும் விந்தைகளை கற்றவம்மா. முன்னால் ஒருத்தி வந்திருக்கா முறையாக பாரு, பின்னால் நீயும் அவளை அடைய விவரம் சொல்வேன் கேளு. கந்தனுக்கு உந்தனக்கே தந்திரம்மா, நல்லவம்மா ஏத்துக்கம்மா மாலையத்தான் மாத்திக்கம்மா. நல்லவம்மா ஏத்துக்கம்மா மாலையத்தான் மாத்திக்கம்மா. கட்டிக்கம்மா கட்டிக்கம்மா. அள்ளும் பகலும் இந்த அவஸ்தையை நீ விடுத்து, அள்ளும் பகலும் இந்த அவஸ்தையை நீ விடுத்து, அவனியோ சொல்ல இருப்பாய் செவி கொடுத்து சொல்லும் அந்த கந்தபாலனா உனக்கு கணவனா பார்த்து வந்திருக்கேன். சமூகத்தை கொடுத்தா திருமணத்தை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கேன்.
கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், கதிர்வேலன், சண்முகன், ஆறுமுகன், சடாச்சரன், குகன், குழகன், கார்த்திகேயன், சுப்பிரமணியன், இப்படி பல நாமங்களை பெற்றவர் முருகப்பெருமான் இல்லையா சாமி? இதுல ஒவ்வொரு ஒவ்வொரு பேருக்கும் ஒரு காரணங்கள் உண்டு. இதுல முருகப்பெருமானுக்கு குழகன் என்ற பெயர் வர காரணம் அதை சொன்னது யார் அப்படின்னா சூரபதுமன் அழைச்சாராம். ஏன்னா சூரபதுமனை முருகப்பெருமான் வேலை ஏவும் பொழுது சூரபதுமனுடைய உடம்பை இருகுறாக கிழித்ததான் வேலாயுதம். அப்போ என்ன பண்றாரு, மலை போல இருந்த சூரபதுமன் முருகப்பெருமானுடைய பாதத்தில் விழுந்து நிமிர்ந்து பார்த்தாராம். முருகப்பெருமான் பாதம் முதல் சிரசு வரைக்கும் பேரழகனாக தெரிந்தாராம். அப்போ குழகா என்று சொன்ன வார்த்தை, அதாவது நம்ம மேல அன்பு வச்சிருக்கவங்க நம்மள பெருமையா பேசுறதை விட நம்மளுடைய எதிரிகள் நம்மள பெருமையா பேசுறாங்க பாருங்க.
வாழ்ந்துட்டானே அவன், நமக்கு நம்ம ஜெயிச்சுட்டானே அப்படின்னு சொல்லும் பொழுது அது ஒரு பெரிய பெருமைன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதுபோல முருகப்பெருமானுடைய எதிரியான சூரபதுமன் அவரே பார்த்து பேரழகா அப்படின்னு சொல்லும் பொழுது முருகப்பெருமானுடைய மெய் சிலிர்த்ததாம். நீங்க கிருபானந்த வாரியார் சொன்ன விஷயம் இதை ஏன் உங்கள்கிட்ட சொல்றேன் அப்படின்னா, இந்த சூரபதுமனை அழிச்சதுல எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் உண்டுங்க. ஏன்னா சூரபதுமனை இருகூறாக பிளந்து ஒரு பகுதியை மயிலாகவும் மற்றொரு பகுதியை சேவல் கொடியாக வைத்துக் கொண்டார் முருகப்பெருமான், இல்லையா சாமி? இதுல எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, சூரபதுமன் ஒருத்தரை அழிச்சு ஒண்ணு மயிலாக மட்டும் மாற்றி வச்சிருக்கலாம், அல்லது சேவல் கொடியாக மட்டும் வச்சிருக்கலாம். ஆனா ஒருத்தரை இருகுறாக பிளந்து ஏன் வாகனமாகவும் கொடியாகவும் வச்சிருக்காரு? காரணத்தை யோசிச்சுக்கிட்டே இருங்க, முருகனை பிடிக்கிறேன்னு சொல்றேன். அட என்ன சொல்வேனுங்க, வடிவேலே வேணாமுங்க, வடிவேல கட்டிக்கிட்டா வருத்தம் வந்து சேருமுங்க, மொட்டையாண்டி கட்டிக்கிட்டா சக்கராத்தி சண்டதாங்க, தட்டி தட்டி பேசினாலும் பாவம் கத்தி கத்தி பேசுறீங்க, சாமியோட சாமி இது வம்புதானுங்க, வேணா அட வேணா அந்த கந்த வேலைங்க, சாமியோட சாமி இது வம்புதானுங்க, வேணா அட வேணா அந்த கந்த வேலைங்க, மச்சான் பேரு மதுரை நின்னு பாரு எதிர, ரெக்க கட்டி பறந்து வரும் ரெண்டு காலே குதிரை, பார்வதியின் மைந்தனவே பார்ப்பதற்கு ஆடழக கோபம் கொண்டு மலையை போனபடி வேலனவனே, குறிஞ்சி குறிஞ்சி நிலத்தில் அந்த குகந்தா கும்பிடும் கடவுள் வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, முருகனுக்கு, வேலனுக்கு, மொட்டையாண்டிக்கு.
அரோகரா வேல் வேல் அரோகரா அரோகரா அரோகரா.
குறிஞ்சி குறிஞ்சி நிலத்தில் அந்த குகந்தா கும்பிடும் கடவுள் புறவஞ்சினா வேலனையே கடவுள நினைச்சிருக்கு, சாமி சாமி கணக்கு சரியில்லதான் எனக்கு, சண்டை வம்பு வந்திடுமே வேணா நான் போகணுங்க. மன்மதன் அழகந்தா மால்மருக முருகந்தா காவடிகள் ஆடி வரும் கந்தவடி வேலன் அப்பனுக்கே பாடம் சொல்லி சுவாமி மலையில் அமர்ந்தவர் சூரனையே வதத்தேவர் தேவர்களுக்காக சிவனோட மைந்தே சினம் கொண்ட வேலை இன்னொருத்தி இருக்கையில் எப்படி நான் சேர, குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குமிதமா பெண்கள் எல்லாம் வண்டாட்டம் வண்டாட்டம், குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
ஓ முருகா.
எல்லாரும் அரோகரா போடுங்க, எல்லாருடைய வாழ்க்கையும் சிறப்பாக அமையும். சாமி, நீங்க ஆயிரம் தடவை சொல்லுங்க, ஆயிரத்தி ஐநூறு தடவை இல்ல ரெண்டாயிரம் கேக்குறீங்களாம்ல? சரி இருக்கு, அது அது அதை பத்தி பேச வேணாம். இப்ப எனக்கு முருகனை பிடிக்கல, ஒருத்தருக்கு இன்னொருத்தி போனா சங்கடத்து சண்டை வரும். ஆனா இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. நான் கேட்ட கேள்விக்கு என்ன பதில் அப்படின்றத
உனக்காகவே நான் சொன்னேன் போக எந்த சின்னமே.
சொல்லும் என் வார்த்தை கேளமான்னு பாடுனீங்க. நம்ம இன்னைக்கு ஸ்ரீலஸ்ரீ தவத்திரு டி டி சங்கரதாஸ் சுவாமிகள் இந்த நாடகத்தை எழுதி வச்ச காரணத்தினாலதான் இன்னைக்கு நம்ம எல்லாம் ரொம்ப வசதி வாய்ப்போட வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அவருடைய பாடலுக்கு மரியாதை கொடுத்து நீங்க பாடினதுல ரொம்ப சந்தோஷம். நீங்க முதல்ல பாடின பாட்டுக்கே நான் பதில் பாட்டு பாடலையே.
உன்னை யார் பாட வேணாம் சொன்னா?
எது கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னா தானே நான் பாடுவேன்.
பாட முடியும் தானே?
இவ்வளவு நேரம் வாயை கொண்டு போய் காது வரைக்கும் வச்சுட்டு பேசுறீரு. எதை கட்டாலும் சொல்லுவாங்க, எப்படி திருப்புனாலும் பேசுவானாங்க. ஐயா, ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்றீங்க. கோதைமங்கலம் காளை, அது ஏன்னா ஒரு காளை மாடு மஞ்சு விரட்டுல புடிபடாத வரைக்கும் தாங்க அதுக்கு மதிப்பு. புடிபட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதோட மதிப்பே குறைஞ்சு போயிருங்க. இதுல சொந்த விஷயம் பேச நினைக்காதீங்க, இது என்னுடைய நேரடியா நான் பார்த்த விஷயம். இந்த மஞ்சு விரட்டு எனக்கு ரொம்ப விருப்பமானது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது நம்ம நம்ம தமிழர் திருநாள் அன்று தமிழருடைய வீர விளையாட்டு இல்லையா? அது காரணம் அது என்னால எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஏன் மட்டும் சொல்றேன் கேளுங்க. எங்க ஊர் பக்கம் ஒரு மாடு இருந்துச்சு. அந்த மாட்டுக்கு பேர் என்ன தெரியுமா? அந்த கொசு விரட்டி காளைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா மத்த மாடுகள்லாம் வரும்பொழுது எல்லாரும் வந்து அதை அடக்கணும் அப்படின்னு வருவாங்க. இந்த கொசு விரட்டி காளைங்கிற ஒரு காளை மட்டும் வந்துருச்சுன்னா கூட்டம் அப்படியே விலகிரும். ஏன் அது கொசு விரட்டி காளை அப்படின்னா நம்மளை யாரும் தொட மாட்டாங்க அப்படின்னு மமதை இல்ல. கொசு விரட்டிக்கிட்டு இப்படியே வரும், மெதுவா நடந்து நடந்து வரும். எல்லா மாடும் திறந்து விட்டோம்னே சத்தத்துல ஓடும். இந்த மாடு மட்டும் நடந்து வரும். ஏன்னா இந்த மாட்டு மண்டக்கணம், நம்மளை யாரும் தொட முடியாது அப்படிங்கிற கொஞ்சம் திமிரு. அப்ப என்னாச்சு அப்படின்னா, அதாவது ஒரு யாருமே தொட கிட்ட வரல. ஆனா ஒரு ஆடு மாடு மேய்ச்சி, இது உண்மையில் நடந்த விஷயம். சாதாரண இந்த மதிய நேரத்துல ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த ஒருத்தர் என்ன பண்ணாரு, இந்த மாதிரி கூட்டம் வரிசை இறக்கும் பொழுது ஓரத்துல நின்றுகிட்டு இருந்தவர் அந்த மாட்டுடைய கணக்கு என்ன அப்படின்னா, கொம்புல ஒரு துண்டு சுத்தி வச்சிருப்பாங்க. அந்த மாட்டை அடக்கிறது வேற, துண்டை எடுத்துட்டாலே அவங்களுக்கு பரிசு அப்படின்னு சொல்லி விளம்பரம் கொடுத்துட்டாங்க. அப்ப என்ன பண்றாரு, அந்த ஓரத்துல நின்னுகிட்டு இருந்தவர் மாட்டு பக்கத்திலேயே போகல, இது எட்டி நின்று இந்த துண்டை மட்டும் அவுத்துட்டாரு. அவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு கொடுத்தாங்க. இதை ஏன் உங்கள்கிட்ட சொல்றேன்னா, அந்த மாட்டுக்கு யாருமே தொடாத வரைக்கும் விலை என்ன தெரியுமா, அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கேட்டாங்க. ஆனா துண்டை அவுத்த உடனே வெறும் ஐயாயிரம் ரூபாய் கேரளாவுக்கு ஏத்தியாச்சு, அடிமாட்டு விலைக்கு போயிருச்சு.
இதை ஏன் உங்கள்கிட்ட சொல்றேன்னு கேளுங்க. கோதைமங்கலத்திலிருந்து வந்திருக்கு இந்த காளை, முத்துச்சிற்பிங்கிற காளை. இதுக்கு இப்ப கொஞ்சம் மண்டக்கணை, இப்ப கொஞ்ச நாளா ஏறிடுச்சு, ஏறி உட்கார்ந்துருச்சு. சனியன் ஜடவோட்ட கதையா. அப்ப நீங்க இவ்வளவு நேரம் சொன்னீங்க மாடு புடிபடாம இருந்துச்சு. இந்த விஷயத்துக்கு மட்டும் சரியான பதில நீங்க சொல்லுங்க. நீங்க என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன், பதில சொல்லுங்க. பதில் சொன்னா தான் பாட்டு, அடுத்து பாட்டு பாடக்கூடாது.
இந்த இந்த காலம் எங்கேயும் புடி வர்ற காலம் இல்லைங்க. எப்பேற்பட்ட ஆளு வந்தாலும் சீறி தூக்கி எறிஞ்சிட்டு போற காலம் இது. அவ்வளவு அவ்வளவு சாமானியமா எந்த இடத்துலயும் புடி வராது. ஏன்னா அது அடிமாட்டுக்கு போட்டுச்சு அப்படின்னா அதனுடைய நேரம் இங்க பக்கத்துல நெருங்க முடியாது, தூக்கி போட்டே இருக்க. அந்த மாதிரி இது கொம்பு ரொம்ப அப்படியே கூர்மை.
அட ஏங்க உதியம்
இருமா என்ன பேசுற நீ பேசி முடிச்சுட்ட.
பேசுங்க.
ஏன்னா எல்லாரும் எல்லாத்தையும் பண்ணிட முடியாது. திடீர்னு போவேன் பெரிய ஆளா இருப்பேன், பாக்குறதுக்கு உருவம் பெருசா இருக்கும், ஆனா இறக்க குணம் இருக்கும். இவர நான் பார்த்தா பயங்கரமா அடிச்சு போடுவான் போல இருக்கே அப்படின்னு நினைப்பான். ஆனா அவர் தான் இரக்கமான குணம் இருக்கும். இவனா அடிக்க போறேன் அப்படின்னு அவன் அடிச்சு போடுவேன். ஏன்னா இப்ப நீ சொல்ற மாதிரி அடிமாட்டுக்கு போனுச்சு அப்படின்னா இது எங்கேயும் சிக்காது, வர்றால சீர் தூக்கி போட்டு போயிட்டு இருக்கு.
இந்த கீழே வளவுல புடி விட்டு போச்ச மாடு
கிடையாது. இங்க இல்ல, எங்க வேணாலும் எதிர்த்து இருக்கக்கூடிய தன்மை என்கிட்ட இருக்கு. தெரியுமா? சூரபதுமனை இரு கூறாக பிளந்து சேவலாகவும் மயிலாகவும் ஏன் வச்சிருக்காரு? அதான் உன்னுடைய கேள்வி.
கண்டிப்பா
சூரபதுமன் அப்படிங்கிற ஒருத்தன் தான் கந்த புராணத்துல. ஆனால் அதற்கு முன்பதாக சூரன் பதுமன் அப்படின்னு ரெண்டு அசுரன். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க? சிவபெருமான் நினைச்சு தவம் பண்றாங்க. தவம்னா சாதாரண முடியாது. ஏன்னா ஒரு மரக்கிளையில தன்னுடைய ஜடாமுடிய மேலே கட்டி கீழே யாகம் வளர்த்து இடையில வந்துகிட்டு இருக்காங்க ரெண்டு பேர். யாரு? சூரனும் பதுமனும். அப்பதான் சிவபெருமான் காட்சி கொடுத்து இப்படி ஒரு அகோர தவம் இருக்கீங்களா, என்னப்பா வர வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. ஐயா எப்பொழுதுமே தங்களுடைய அருகாமையில் நான் இருக்கணும் அப்படின்னு ரெண்டு பேரும் கேட்கிறாங்க. அப்பதான் சொன்னாரு, ஏன்னா என்னுடைய அம்சமா அது நான் தான், என் குழந்தை ஒருத்தன் அவதரிக்க போறான், அவன்கிட்ட நீங்க ரெண்டு பேரும் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா சூரனும் பதுமனும் கேட்ட வரத்தின்படி ஏன்னா முருகக் கடவுளை அவதரித்தார், தோற்றுவிக்க செய்தார் சிவபெருமான். அவர்கிட்ட ஒன்று சேவலாகவும் மற்றொன்று மயிலாகவும் உள்ளது. ஒன்னா வச்சிருக்கலாம், ஒண்ணு சேவலா வச்சிருந்திருக்கலாம், இல்ல மயிலா வச்சிருந்திருக்கலாம். ஏன் இரு உயிர் கொடுத்து வச்சிருக்காரு அப்படின்னா முற்பிறவியில் இருவர் இருவர் தான் ஒருவரானார்கள். அவர்களை இரு கூறா பிளந்து சேவலாகவும் மயிலாகவும் வச்சிருக்காரு. இதான் நீ கேட்டதுக்கு உண்டான பதில்.
பெரியவங்க சொல்லுவாங்க, பதில் தெரியாட்டியா தெரிஞ்ச மாதிரி சொல்லணுமியா. அதுக்கு சுருக்கமா சொல்லுவாங்க, பொய்யா சொன்னாலும் பொருந்துற மாதிரி சொல்ல தெரியணும். அந்த திறமை உங்கள்ட்ட இருக்கு.
இங்கதான் விஷயத்தை கவனிக்கணும்.
ஏறுங்க.
நான் ஏற்கனவே என்ன பேச முடியும் இதுக்கப்புறம்?
என்ன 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 பேச போறீங்க?
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், தெரிஞ்சா எந்த உண்மையுமே தெரியும் சொல்லிருவேன். நீங்க தெரியலைன்னா தெரியலைங்க, நான் அடுத்து வந்து கூட சொல்றேன்னு சொல்லிட்டு போறேன். நான் பொய் பேச மாட்டேன்.
இந்த மாதிரி வார்த்தை இருங்க, இந்த மாதிரி வார்த்தைய சொன்னா
அரிதாரத்தை பூசிக்கிட்டு மேடையில் நின்று பொய் பேசணும்னு வச்சுக்க வழங்க முடியாது.
இருங்க சாமி, இப்படி சொன்னா சரி அப்ப நாதர் உண்மையதான் சொல்றாரோ அப்படிங்கிற எண்ணம் அவங்க மனசுல விழும். இப்படி சொல்லி சொல்லியே ரொம்ப நிறைய பொய் சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. அதுல நீர் ஒருத்தர் இப்ப தெரிஞ்சுட்டேன். இறைங்க சாமி, நீங்க சொன்ன உண்மையா?
உண்மைதான், உண்மையைத்தான் நான் சொல்லுவேன். தெரியலன்னா தெரியலன்னு சொல்லிடுவேன்.
சத்தியம் பண்ணுங்க. சித்தி விநாயகர் மேல ஆணையா நீங்க சொன்னது உண்மைன்னு சொல்லுங்க பாப்போம்.
இது எனக்கே நான் சொன்னதை எனக்கு திருப்பி சொல்லக்கூடாது. இப்ப நம்மளுக்கே திருப்பி பாயிற மாதிரி இருக்கு.
இருங்க, நீங்க உண்மை உண்மையான உண்மை இருங்க, நீங்க உண்மைதானே?
உண்மை உண்மை சரி, உண்மை உண்மைதாம்மா.
ஏன் பயப்படுறீங்க? தைரியமா பேசுங்க. நீங்க கற்ற கல்வி மீது ஆணையா உண்மை,
கற்ற கல்வி மீது ஆணையாக உண்மை,
உங்க ஆத்தா கலைவாணி மேல ஆணையா உண்மை,
கலை கலைவாணி மீது ஆணையாக உண்மை,
நீங்க போட்டிருக்க அரிதாரத்து மேல ஆணையா உண்மை.
அரிதார்த்தம் ஆணையா உண்மை. எனக்கு தெரிஞ்ச உண்மை இதுதான்.
அட உண்மைதான் விடிய, இப்ப யாரு இல்லைன்னா எதுக்கு இந்த கத்து கத்துறீங்க?
உனக்காகவே நான் சொன்னேன் போக எந்த சின்னமே
தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு மட்டும் தான் திருப்ப தெரியுமா?
மனக்கவல் கொள்ளாதே மாநிலத்தை இயல்பு சொல்லும் என் வார்த்தை கேள.
நீங்க மட்டும் எனக்கு மேல இருக்கிற பாத்தீங்கல்ல? இல்ல எது அப்படியா? அது சிரமம் தான். எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும், எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும், இனி பொற்று நிற்காமல் எங்கேனும் போய் போதும் கைவரிசை தல்லாகும் போ.
அருமம் உருவமாகி அனாதிகாகி படபா ஒன்றாய் பிரம்மமா.
ஏங்க இப்ப நீங்க என்கிட்ட கேட்டீங்கல்ல, இப்ப நான் உங்கள்ட்ட ஒரு விஷயம் கேக்குறேன்.
என்ன?
தேவலோகத்திலிருந்து வர்றீங்க, தேவலோகத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை இருக்கு.
சரி, ஆமா, பிரம்மம் படைக்கிறாரு, அழிக்கிறாரு, காக்கிறாரு, கல்வியை கொடுப்போம், செல்வத்தை கொடுப்போம், சக்தி கொடுப்போம், கடை கொடுக்குறேன், மழையை கொடுக்குறேன்.
உங்க அப்பா பிரம்மனுக்கு என்ன வேலை? சிவனுக்கு, மகாவிஷ்ணுக்கு, கலைவாணிக்கு, மகாலட்சுமிக்கு, சக்திக்கு, வாயுக்கு, வருணனுக்கு, யமனுக்கு.
இருமா, ஏமா எமனுக்கு உயிரை பிடிக்கிறான், சித்திரகுப்தன் கணக்கு எழுதுறான்.
நான் அவ்வளவு வேகம் வந்தல்ல, அப்புறம் ஏன் நீர் ஏன்
அருவம் உருவமாகி அனாதிகாய்
இருங்க, ஏன் அவசரப்படுறீங்க? யம தர்மனுக்கு என்ன வேலை?
யம தர்மனுக்கா? யம தர்மனுக்கு வேலை இருக்கு,
என்ன வேலைன்னு கேட்டேன்.
உயிரை பிடிக்கிற வேலை அப்படின்னு சொல்லுவாங்க.
எது
ஆனா யம தர்மன் உயிரை பிடிக்க போக மாட்டாரு.
நான் என்ன சொல்ல வர்றேங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீரு. யம தர்ம யாரு உயிரையாவது நேரடியா பிடிக்க வந்திருக்காரா?
யம பிடிக்க போயிருக்காரு.
சரி, அந்த வாக்குவாதத்தை அப்புறம் பேசிக்குவோம்.
அது மூணு பேரோட உயிரை பிடிக்க போயிருக்காரு.
இல்ல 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 இல்ல, நான் இந்த இடத்துல இன்னும் நிறைய பேச முடியும், அது அப்படியே இருக்கட்டும், நேரம் ஆயிடுச்சு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, என்னடா சாமி, சித்திரகுப்தனுக்கு என்ன வேலை?
கணக்கெழுதுற வேலை.
இப்படி உங்க தேவலோகத்துல ஒவ்வொருத்தருக்கும் நல்ல வேலையை கொடுத்திருக்காங்க.
சரி,
ஆனா உமக்கு மட்டும் இப்படி ஒரு வேலையை கொடுத்திருக்காங்க.
எனக்கு கலகம் பண்றதுதான் வேலை.
ஆனா அந்த கூட்டி கொடுக்கிற வேலையை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ, கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திர மொழியோ ஓட்டம சொல்ல வந்தீர் உமக்கென்ன அக்கறை? கைவரிசை செல்லாது போம் செல்லாது போம் செல்லாது போம்.
அறிவில்லா மடச்சிறுமி,
அறிவிலாம
அறிவில்லா மடச்சிறுமி, அடிக்கடி உரைப்பதை தடுத்தவன் மதிக்கிறாய், அடிக்கடி உரைப்பதை தடுத்தவன் மதிக்கிறாய். அறிவில்லாம் மடச்சிறுமி, மடச்சிறுமி,
உருட்டு புரட்டும் கொண்டு இரட்டில் அடிக்கடி,
போராட்டம் கொண்டு வீரத்திரு அடிக்கடி
உருட்டு புரட்டும் கொண்டு இரட்டில் அடிக்கடி, குருட்டு கம்மாலரையும் உரட்டு ஜாதியா நாங்கள், குருட்டு கம்மாலரையும் உரட்டு ஜாதியா நாங்கள். கொஞ்சம் வேணும் கந்தனை கொஞ்சம் வேணும் கொஞ்சம் வேணும் கந்தனை கொஞ்சம் வேணும், சும்மா பஞ்சப்பாட்டை பாடுகின்றேன் திருட்டு நாரத முனியே.
அறிவில்லாம் மடச்சிறுமி. அருவம் உருவமாகி அனாதியாகி பிரபா ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி புலம்பதொரு வேணியாக கர்ணகுரு மங்களாரும் கரங்கள் ஒன்றிருந்தும் கொண்ட ஒரு திருமுருகன் தான் உதித்தருமுலகம் ஐய. அந்த திருமுருகனை விடுவதற்கு திருமணம் முடிச்சு வைக்கல. என் பேர் நாரதர் அல்ல. இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம்.
போயா பைத்தியம்.
இங்கே இல்ல, உன்னை எங்கே வேணாலும் சந்திக்கிறேன், அது வரைக்கும் இருக்கிற பத்தியம். உனக்கு பார்க்கணும் முதல்ல நல்ல வைத்தியம்.
போங்க முதல்ல உங்களுக்கு பாருங்க பாவம்.
ஏமா?
உங்க தலையில அடிச்சு சொல்றேங்க.
ம்.
சரி, எனக்கு முருகனை பிடிக்கல
ஏம்மா பிடிக்கலையா?
அப்படின்னு ஒரு பொய் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
முருகன் நிறைய ஆசைகளா இருக்கு, சொல்றதுக்கு நேரம்.
ம்.
காண கருங்குயிலே காதல் ஒரு பாவமடி, காண காண கருங்குயிலே காதல் ஒரு பாவமடி, காதல் களத்தினிலே கண்ணீர் தான் லாபமடி, ஆசை உண்டானது அதில் வீடு இரண்டானது, அடிக்கான கருங்குயிலே காதல் ஒரு பாவமடி. பூமியில் நாம் பிறந்த ஜாதகம் மாறுது, என் விதி மேடை கட்டி நாடகம் ஆடுது. பூமியில் நாம் பிறந்த ஜாதகம் மாறுது, என் விதி மேடை கட்டி நாடகம் ஆடுது. பஞ்சிகளே உள்மனம் எல்லிடம் வந்தது அந்ததான் தீர்த்தது துன்பமும் நேர்ந்தது. வேதனை சோதனை யாரிடம் நான் சொல்வது? என் பலம் இன்றுதான் அம்பலம் ஆனது. நீயும் இந்த பக்கத்திலே நின்று மறுபக்கத்திலே நேரம் ஒரு காலம் வரக்கூடும், அன்று ஒன்னாகலாம். அடிக்கான கருங்குயிலே காதல் ஒரு பாவமடி. கண்களில் நீர் வழிந்து கன்னத்தில் ஓடுது, கற்பனை ஆயிரந்தா எண்ணத்தில் தோன்றுது. கண்களில் நீர் வழிந்து கன்னத்தில் ஓடுது, கற்பனை ஆயிரந்தா எண்ணத்தில் தோன்றுது. வானமே இல்லையே வெண்ணிலா என்னாவது? வளர்வதா தேய்வதா யாரிடம் கேட்பது? பூமனம் இல்லையே பூங்கொடி என்னாவது? வாழ்வதா வீழ்வதா யாரிடம் கேட்பது? இருந்தால் இனி உன்னோடுதான், இல்லையே உடல் மண்ணோடுதான். நாளை இடும் வேளை வரும் நாளை என்று நான் வாழ்கிறேன்.
காண கருங்குயிலே.
காதல் ஒரு பாவமடி, காதல் களத்தினிலே கண்ணீர் தான் லாபமடி. ஆசை உண்டானது அதில் வீடு இரண்டானது. அடிக்கான கருங்குயிலே காதல் ஒரு பாவமடி, காதல் களத்தினிலே கண்ணீர் தான் லாபம்.